Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிஷ்ஷு thatteidli. So இது வந்து கர்நாடகாவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கூட நம்மளுக்கு அடையார் ஆனந்த பவனில் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். பட் ஆனால் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. ஸோ இது நான் எங்கள் வீட்டில் நான் எப்படி செஞ்சேன்ட்டு ஒரு நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க அந்த பார்த்துடலாம். ஸோ இட்லிக்கு வந்து மாவு அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே இட்லி தான் ஊற்றுவோம். ஸோ இந்த தட்டை இட்லிக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு மூணு தட்டு அஞ்சு தட்டு அது மாதிரி வச்சுருக்காங்க. நான் மூணு தட்டு இருக்கிறத வாங்கிக்கிட்டேன். இல்லை அது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஓரத்தில் விளிம்பு வச்ச மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிளேட் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நிறையா பேர் வந்து கீழே எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு ஊற்றுவாங்க. நான் எண்ணெயெல்லாம் தடவலை, ஒரு ரெண்டு கரண்டி மாவுங்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டா அது கொஞ்சம் நல்லா ஈவன் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த செட்டப்பில் வந்து உள்ளுக்குள்ளே ஒவ்வொன்றா எந்த வந்து மூணு அடுக்கு, அதனால் நான் வந்து ஒவ்வொன்றையும் நான் வச்சிடுறேன். உங்ககிட்ட இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட்டில் போட்டுட்டு அந்த இட்லி பாத்திரத்துக்கு கீழே ஏதாச்சும் ஒரு பிளேட்டோ இல்லை அதுக்குன்னே தனியாக ஸ்டாண்டு கிடைக்கிது, அதை வச்சு இது மாதிரி உள்ளே வச்சுருங்க. நான் ஏற்கனவே வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அது நல்லா கொதித்து ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்திருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம எப்படி சர்வ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா தட்டை இட்லி, அந்த தட்டை கூட வந்து வெண்ணெய் வச்சு தருவாங்க. அதுக்கப்புறம் நெய் போட்டு பொடி போட்டு தருவாங்க. ஸோ நம்ம அந்த நெய் போட்டு பொடி போட்டு பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிங்கிறனால தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு துணி வச்சு ஒவ்வொரு பிளேட்டாக வந்து எடுத்துகிட்ருக்கேன். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஸ்பூனோ ஏதோ ஒன்று வச்சு எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். சில பேர் என்ன தடவுவாங்க, அது உங்கள் இஷ்டம், நீங்கள் தடவுறதுனா தடவிக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாழையில வச்சுட்டு ஊற்றுவாங்க. ஸோ இப்போ வந்து எனக்கு அழகாக வந்துடுச்சு, எனக்கு கீழே எதுவுமே ஒட்டலை. அதுக்கப்புறம் அதுக்கு நல்லா எனக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நல்லா அந்த இட்லி ஃபுல்லாக தடவி விட்டுட்டு வீட்டிலே அரைச்ச பொடி, இந்த பொடி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா வந்து அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பொடியை நல்லா தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா வந்து அந்த நெய்யில் நல்லா சோக் ஆயிரும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி. இது வந்து ஒரு சூப்பரான ரெசிபி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.